அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்கள், நம்ம பாருங்கள், ப்ளஸ் டூ புக்கு ஏழாவது ஏழு தாங்க, நம்ம தமிழ் புக்கு ஏழாவது ஏழு தான் பார்க்குறோம். ஸோ கிட்டத்தட்ட ப்ளஸ் டூ புக்கையும் நம்ம முடிக்க போகிறோங்க. ஸோ சிக்ஸ்த்து புக்கை ஸ்டார்ட் பண்ணோம், இப்போ ப்ளஸ் டூ புக்கு வரலும் வந்திருக்கும். ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பயணமாக ஸ்டார்ட் பண்ணி மிகப்பெரிய இதில் போயிட்டுருங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அப்போதுலேருந்து நம்ம கூட வந்துட்டு இருக்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம ப்ளஸ் சிக்ஸ்த்து டு டென்னு தனி பிளேலிஸ்ட்டாகவும், plus one plus two Tamil book தனி பிளேலிஸ்ட்டாகவும் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் என்ன பண்ணலாம், பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கொஸ்டின் வந்து ஆல்ரெடி குரூப்பில் போட்டுட்டோம். இப்போ அதுக்கான key answer and explanation video தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ நம்ம கொஸ்டின் சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ஆன்சர் கேப் இருக்கும். நீங்கள் அந்த கேப்பில் என்ன பண்ணலாம், யாராவது புதுசாக அட்டன் பண்ணுறவங்க நீங்கள் டெஸ்ட்டை வந்து போட்டு கூட பார்த்துக்கலாம். நாட்டின் நிர்வாகத்திறனுக்கு ஒரு சான்று சோழர் கால குடவோலை முறை தேர்தலை கூறும் கல்வெட்டு எது? ஓகேங்களா? பாருங்கள், சோழர் காலத்தில் அந்த குடவோலை முறை வந்து தேர்தல் முறை வந்து இருந்தது, ஓகேங்களா, அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல்வெட்டு எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. இது ரொம்ப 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 முக்கியம். இந்த எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகன நிகழ்வு நடக்கும் இல்லையா? இப்போ தமிழ்நாடு சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடவோலை முறை அமைந்த அந்த ச கல்வ அந்த சிலையை தான், அந்த வாகனத்தை தான் என்ன பண்ணியிருந்தாங்க, அடி அணிவகுப்பில் கொடுத்துருந்தாங்க. அதனால் அதை சார்ந்த கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி பார்க்குறப்போ இது உத்தரமேரூர் கல்வெட்டு, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போது நிர்வாகத்திறனுக்கு சான்றாக இருந்த அந்த சோழர் கால குடவோலை முறை தேர்தலை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு உத்தரமேரூர் கல்வெட்டு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வையகம் வையகம் முழுவதும் வரிஞ்சன் ஓம்பும் ஓர் செய்யென காத்து இனி அரசு செய்கின்றான் என கூறும் நூல் எது? பாருங்க, வையகம் முழுவதும் வையகம் முழுவதும் வரிஞ்சன் ஓம்பும் ஓர் செய்யென காத்து இனிது அரசு செய்கின்றான் என கூறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? கம்பராமாயணம். ஓகேங்களா? ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா கம்பராமாயணத்தில் தான் தசரதன் தான் நாட்டை என்ன பண்ணுறான், அவ்வளோ நுட்பமாகவும் அவ்வளோ செப்பமாகவும் வந்து ஆட்சி செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பார் கம்பர் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ அவரோட ஆட்சி சிறப்பை வந்து சொல்லியிருக்காங்க. எந்த நூலில்? கம்பராமாயணத்தில் சொல்லப்பட்ட வரிகள் இது. அடுத்து பாருங்க, மூணாவது கொஸ்டின் பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ இந்த அறநெறிச்சாரத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, இன்சொல்ல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம விவசாயத்தை கூட வேளாண்மையாக கூட என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. இன்சொல், இன்சொல் அப்படின்னா என்னதுங்க? இன்சொல் அப்படின்னா விளைநிலம். ஸோ நம்ம இன்சொல் தான் வந்து விளைநிலம். ஓகேங்களா? இன்சொல் விளைநிலம். ஓகேங்களா? ஸோ இந்த லை வந்திருக்கணும், சின்ன டைப்பிங் மிஸ்டேக். ஓகேங்களா? விளைநிலம். அப்போ ரெண்டு. வன்சொல். ஸோ வன்சொல் தான் என்னதுங்க? கலை. நம்ம வன்சொல் தான் வந்து கலை. அதெல்லாம் என்ன பண்ணணும், நீக்கிடணும். வாய்மை. ஸோ வாய்மை தான் என்னதுங்க? எருவு. ஓகேங்களா? அப்போ கேணிக்கு எப்படி நம்ம எருவு போடுவோமோ அதே போல் நம்மளோட வாய்மை தான் வந்து நம்மளுக்கான எருவாக இருக்கணும். அப்போ மூணு. அன்பு எப்படி நம்ம நீர் பாய்ச்சுவோமோ அதே போல் அன்புன்ற நீரை நம்ம என்ன பண்ணணும், எல்லாருக்கிட்டையும் பாய்ச்சணும் அப்படின்னு சொன்னோம். ரெண்டு ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்போ டூ ஒன் த்ரீ ஃபோருங்கிற பியில் இருக்க பாருங்கள், பி தான் இதுக்கான ஆன்சர். இன்சொல்னா விளைநிலம், வன்சொல்னா கலை, வாய்மைனா எருவு, அன்புனா வந்து நீர். ஓகேங்களா? அடுத்து கடலுடன் தொடர்பற்றது எது? இங்கே பாருங்கள், கடலுடன் தொடர்பற்றது எது? ஸோ கடலுக்கு நிறைய வேறு பெயர்கள் இருக்குங்க. ஓகேங்களா? அதில் கடலுடன் தொடர்பற்றது எது? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி அம்பி. ஏங்க? ஏன்னா அம்பி அப்படின்னா கப்பலை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஸோ அம்பினா வந்து கப்பலை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை. பாருங்கள், அப்போ அரளை, அழுவம், அளம், அளக்கர், ஆர்கலி, அரி, ஆழி, ஈண்டு நீர், உவரி, திரை, பானல், பெருநீர், கழி, நீராழி, புணர்ப்பு, தென்னீர், பவ்வம், முன்னீர், வரி, ஓதம், வளையம். இது எல்லாமே கடலை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள். ஓகேங்களா? அப்போ அரளை, அழுவம், வளையம் இது எல்லாமே கடலை குறிக்கக்கூடியது. அம்பி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கப்பலை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்போ இங்கே பொருந்தாமல் இருக்கிறது டி. அடுத்த கொஸ்டின், உரோமபுரி சிப்பாய்கள். உரோமபுரி சிப்பாய்கள் பாண்டிய போர்ப்படையில் இடம்பெற்றிருந்தார்கள் என குறிப்பு இடம்பெற்ற நூல் எது? பாருங்க, உரோமபுரியை சேர்ந்த அந்த சிப்பாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களோட அந்த போர்ப்படையில் இருந்தாங்க அப்படின்ற குறிப்பை சொல்லக்கூடிய அந்த நூல் எது அப்படின்னு உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் எதுங்க? சிலப்பதிகாரம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாண்டிய போர்ப்படையில் உரோமபுரி சிப்பாய்களும் இருந்தார்கள் அப்படின்ற குறிப்பு இடம்பெறக்கூடிய அந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? சிலப்பதிகாரம். அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, ஆல்ரெடி எக்ஸாமில் இதை கேட்டிருக்காங்க. நீரின் வந்த நிமிர்பரி புறவியும், எதுங்க? நீரின் வந்த நிமர்பரி புறவியும் என கூறும் நூல் எது? நீரின் வந்த நிமர்பரி புறவியும் என கூறும் நூல் எது? புறநானூறு, பரிபாடல், பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி. எதுங்க? பட்டினைப்பாலை. சீதாங்க இதுக்கான ஆன்சர், பட்டினைப்பாலை. ஸோ பட்டினப்பாலை தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. சங்க இலக்கியங்களின் வாயிலாக முசிறி மிகப்பெரிய துறைமுகமாக யவனர்களின் கப்பல்கள் நிறுத்தி வைக்கப்படும் இடமாக இருந்தது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ சங்க இலக்கியங்கள் வாயிலாக நமக்கு என்ன தெரியுதுன்னா முசிறி தான் மிகப்பெரிய துறைமுகமாக இருந்தது, யவனர்களோட கப்பல்கள் வந்து அங்கே தான் இருந்தது அப்படின்ற எல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. கரெக்டு தான். புறநானூற்றில் ஐம்பத்தி ரெண்டாவது பாடல் யவனரது கப்பல்கள் பற்றிய குறிப்பு இடம்பெற்றுள்ளது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா ஐம்பத்தி ஆறாவது பாடல். ஸோ புறநானூற்றில் ஐம்பத்தி ஆறாம் பாடலில் தான் யவனரது கப்பல்கள் பற்றிய அந்த குறிப்புகள் வந்து இடம்பெற்றிருக்குங்க. அடுத்து பகை நாட்டு செல்வங்களை கொண்டு வந்து தன் நாட்டு மக்களுக்கு இமயவரம்பன் கொடுத்ததாக பதிற்று பத்து கூறுகிறது. ஆமாங்க. ஸோ பதிற்று பத்தில் ரெண்டாம் பத்தில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. இதுமாரி இமயவரம்பன் என்ன பண்ணியிருப்பார், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஸோ அந்த பகை நாட்டு செல்வங்களை ஃபுல்லாக கொண்டு வந்து தன் நாட்டு மக்களுக்கு வந்து கொடுத்ததா வந்து பதிற்று பத்தில் தான் கூறப்பட்டிருக்கும். இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போங்க ஒன்றும் மூணும் சரியாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்று மூணு சரி அப்படின்றதுனால இதுக்கு ஆன்சர் அது சி. ஏன்னா ரெண்டாவது ஒன்று தவறு, ஐம்பத்தி ஆறாவது பாடல் அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள்.
ஸோ இது வந்து பாருங்கள், பொறுத்துக. சொற்பொருள், சொற்பொருளிலிருந்து கேட்கப்பட்டுள்ள அந்த கொஸ்டின் பொறுத்துக. காய்நெல். ஸோ காய்நெல் அப்படின்னா விளைந்த நெல். காய்நெல் அப்படின்னா விளைந்த நெல். அப்போ மூணு. செரு, செரு அப்படின்னா என்னதுங்க? வயல். பரிவு, பரிவு அப்படின்னா அன்பு. பரிவுனா அன்பு. பிண்டம், பிண்டம்னா வரி. அப்போ ரெண்டு. அப்போ த்ரீ ஃபோர் ஒன் டூ எங்கே இருக்கு பாருங்க, சியில் இருக்கு பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் சி. காய்நெல்னா விளைந்த நெல், செருனா வயல், பரிவுனா அன்பு, பிண்டம்னா வரி. அடுத்து தவறானது எது பாருங்க, இதுவும் சொற்பொருள். வரிசை, வரிசை அப்படின்னா முறைமை. ஆமாங்க, வரிசைனா முறைமை, கரெக்டு தான். நச்சின், நச்சின் அப்படின்னா விரும்பினால். நச்சின் அப்படின்னா விரும்பினால், இதுவும் கரெக்டு தான். யாத்து, யாத்து அப்படின்னா தனித்து, தவறுங்க. ஏங்க ஏங்கன்னா யாத்து அப்படின்னா சேர்த்து அப்படின்னு மீனிங் வரணுங்க. யாத்து அப்படின்னா சேர்த்து அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ தமித்து அப்படின்னா தான் தனித்துன்னு அர்த்தம். தமித்து அப்படின்னா தான் தனித்துன்னு அர்த்தம். யாத்து அப்படின்னா சேர்த்து. தப அப்படின்னா கெடை. தப அப்படின்னா கெடை. ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக். தப அப்படின்னா கெடை, இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கேயும் சீதா தவறாக இருக்குது. சீதா இதுக்கான ஆன்சர். யாத்துனா வந்திருக்கணும், சேர்த்து அப்படின்னு வந்திருக்கணும். அடுத்து செவியறிவுறு துறை எது? செவியறிவுறு துறா எது? செவியறிவுற துறை துறை எது? ஸோ பாருங்கள், போர் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் குளிர்காலத்தில் தங்குற அந்த இது என்னதுங்க? கூதிர் பாசறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அது கூதிர் பாசறை துறை. பரிசில் வேண்டி வாசலில் நிற்பது, ஸோ பரிசில் துறை. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை முறை முறை தவறாமல் என்ன பண்ணணும், செய்யுமாறு அவனை கேட்டு அறிவுறுத்தணும் இல்லையா? அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவியறிவுரா துறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து டிங்க. அரசன் செய்ய வேண்டிய அந்த கடமைகளை என்ன பண்ணணும், முறை எந்த விதமான முறையும் தவறாமல் அவன் செய்யணும்னு சொல்லிட்டு வற்புறுத்தத்தான் வந்து பார்த்தீங்கன்னா செவியறிவுரா துறை. அடுத்த கொஸ்டின், கூற்றை கவனி. பாருங்கள், இலக்கண குறிப்பு. காய்நெல் பண்பு தொகை, தவறுங்க. ஏன்பா? ஏன்னா காய்நெல் அப்படின்னா வினைத்தொகை. என்ன வரணுங்க? வினைத்தொகை வரணும். பண்பு தொகை அப்படின்றது வந்து தவறு. புக்க அப்படின்னா பெயரெச்சம். ஆமாங்க, ஆவிகுதி பெற்று வரதுனால பெயரெச்சம். அரியா இருகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ ஒன்று தவறாக இருக்குது, ரெண்டு மூணு சரின்றதுனால பி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா காய்நெல்லாம் நான் வந்திருக்கணும், வினைத்தொகை அப்படின்னு வந்திருக்கணும். பிசீர் என்பது எந்த நாட்டில் இருந்த ஊர்? ஸோ பிசீர் அப்படின்றது எந்த நாட்டில் இருந்த ஒரு ஊர்? பிசீர் அப்படின்றது எங்கங்க? பாண்டிய நாட்டில் இருந்த ஒரு ஊர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிசீர். ஓகேங்களா? ஸோ அதை அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் ஆந்தையார் அப்படின்றது அவருடைய இயற்பெயர். பாண்டிய நாட்டில் பிசிர்ன்ற ஒரு ஊரில் இருந்ததால பிசிராந்தையார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணப்பட்டார், அழைக்கப்பட்டார். அப்போ சீதா இதுக்கான ஆன்சர்.
அடுத்து புறநானூற்றின் தவறானது எது? ஸோ புறநானூற்று சார்ந்த அந்த கூற்றுகளில் தவறானது எதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். புறம் புறப்பாட்டு என அழைக்கப்படுகிறது. புறம் புறப்பாட்டு என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, இது கரெக்டு தான். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு உவேசா அச்சில் பதிப்பித்தார். ஆமாங்க, இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் புறநானூற்றை அச்சில் பதிப்பித்தவர் யாருன்னா உவேசா. இது கரெக்டு தாங்க. The four hundred songs the four hundred songs of war and wisdom and anthology of poems for classical Tamil the Purananuru என ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா அதை மொழிபெயர்த்தவர், இந்த பேரில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தோன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட். யாருங்க? ஜார்ஜ் எல் ஹார்ட் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தோன்னா இது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஒரு கலிஃபோர்னியாவில் வந்து பார்த்தோன்னா ஒரு தமிழ் பேராசிரியராக இருந்தவர் ஜார்ஜ் எல் ஹார்ட். இவர் தான் வந்து இந்த தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். அப்போ சி இங்கே தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் சி. பிசிராந்தியார் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பி. ஆமாங்க, பிசிராந்தியார் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் யாருன்னா அறிவுடை நம்பி. இது கரெக்டு தான். அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது. ஏன்னா புறம் புறப்பாட்டுன்னு அழைக்கப்படுது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் உவேசா அச்சில் பதிப்பிக்கிறாரு. The four hundred songs war and wisdom anthology of poems of classical the Purananuru மொழிபெயர்த்தவர் ஜார்ஜ் எல் ஹார்ட் வரணும். பிசிராந்தியார் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பி. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சேரல் இரும்பொறை மன்னர்கள் பற்றிய புகழூர் ஆறுநாட்டான் குன்றின் கல்வெட்டு எங்கு உள்ளது? ஸோ புகழூர் கல்வெட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூரில் தாங்க இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர், கரூர். சேரல் இரும்பொறை மன்னர்கள் பற்றிய புகழூர் ஆறுநாட்டான் கல்வெட்டு எங்கே இருக்குடான்னா கரூரில் தான் இருக்குது. அடுத்து எர்லி தமிழ் எபிகிராபி எனும் நூலின் ஆசிரியர் யார்? எர்லி தமிழ் எபிகிராபி எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர், யாருங்க? ஐராவதம் மகாதேவன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நிறைய கல்வெட்டுகளை ஆராய்ஞ்சு என்ன பண்ணியிருப்பார்? தன்னோட ஆய்வு நூலை தான் எர்லி தமிழ் எபிகிராபி அப்படின்ற நூலை வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ யாருன்னா ஐராவதம் மகாதேவன். ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மதுரைக்கு அருகில் உள்ள மாங்குளம் கல்வெட்டு யாரை பற்றியது? பாருங்கள், மதுரைக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த மாங்குளம் கல்வெட்டு யாரை பற்றி கூறுகிறது? ஸோ சங்ககால பாண்டிய மன்னர்களை பற்றி சொல்லுகிறது. அதுவும் குறிப்பிட்டு சொன்னால் நெடுஞ்செழியன். சங்ககால பாண்டிய மன்னனான நெடுஞ்செழியனை பற்றி சொல்லக்கூடிய அந்த கல்வெட்டு தான் ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாங்குளம் கல்வெட்டு. அப்போ மாங்குளம் கல்வெட்டு யாரை பற்றியதுனா பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனை பற்றியது. ஓகேங்களா? அப்போ பாண்டியர்களை பற்றியது. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ராமாயணத்தின் அகலிகை கதையை வைத்து சாப விமோசனம் எனும் நூலை எழுதியவர் யார்? ஸோ ராமாயணத்தோட அகலிகை அப்படின்ற அந்த கதையை வைத்து சாப விமோசனம். ஓகேங்களா? அதாவது தொன்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமையான கதைகளை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறது தான் தொன்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அந்த அகலிகை வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் வந்து சாப விமோசனம் போடுவாங்க இல்லையா? ஸோ அதை அடிப்படையாக வச்சு சாப விமோசனம் அப்படின்ற நூலை எழுதியவர் யார்? ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? புதுமை பித்தன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ புதுமை பித்தன் தான் சாப விமோசனம் அப்படின்ற நூலை என்ன பண்ணியிருப்பார்? எழுதியிருப்பார். ஓகேங்களா?
ஸோ அழகிரிசாமி வந்து பார்த்தீங்கன்னா விட்டக்குறை தொட்டக்குறை அப்படின்ற நூலை வந்து அழகிரிசாமி வந்து எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? சாரி, விட்டக்குறை வெந்தழலால் வேகாது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவிளையாடற் புராணம் சிவன் நக்கீரனை கொண்டியதுன்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா அழகிரிசாமியால் விட்டக்குறை வெந்தழலால் வேகாது அப்படின்றது. அடுத்து ஜெயமோகன் வந்து பார்த்தீங்கன்னா பத்மவியோகம், எம் எஸ் எஸ் ராமகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அரவான் அப்படின்ற நாடகங்களை வந்து ஏற்றிருப்பார். ஓகேங்களா? ஆனால் இதுக்கான ஆன்சர் புதுமை பித்தன் பி. அடுத்து முருகு உரல் முன்பொரு கடுஞ்சினம் செருக்கி பொருத யானை என கூ எனும் பாடல் இடம்பெற்ற நூல் எது? பாருங்க, முருகு உரல் பொன் முன்பொடு கடுஞ்சினம் செருக்கி பொருத யானை. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த யானையோட அந்த சினத்தை முருகனோட வீரத்தோட ஒப்பிட்டு அந்த சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? நற்றிணை. ஓகேங்களா? சீதாங்க இதுக்கான ஆன்சர். நற்றிணையில் தான் வந்து இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. அடுத்து பலர் துஞ்சவும் தாம் துஞ்சான் விழித்திருந்தவரும் அவரை பாடியவரும். பலருங்க, பலர் துஞ்சவும் தாம் துஞ்சான். ஸோ எல்லாரும் தூங்கினாலும் இவன் தூங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விழித்திருந்தவரையும் தூங்கினவங்களையும் பற்றி சொன்னவர் யார்? அங்கே விழித்திருந்தவர் யார்? அவரை பற்றி சொன்னவர் யார்? சூப்பர், யாருங்க? சோழ நலங்கிள்ளியை தான் யார் சொல்லியிருப்பார்? கோவூர் கிழார் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ நலங்கிள்ளியை தான் கோவூர் கிழார் சொல்லியிருப்பார். அப்போ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புறநானூற்றில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் உலகு காக்கும் உயர் கொள்கை கேட்டான் எந்த என் தென்னிகை குரலே தென்கிணை குரலே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றில் வரக்கூடிய பாடல் தான் கோவூர் கிழார் யாரை சொல்லியிருப்பார்? சோழ நலங்கிள்ளியை வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து சிந்துவெளி சமவெளி நாகரிகம் பற்றிய தமிழில் முதல் முதலில் மொகஞ்சதாரோ அல்லது சிந்துவெளி நாகரிகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஸோ சிந்துவெளி நாகரிகம் பற்றி அந்த முத முதல்ல வந்து யார் இயற்றிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? மா ராசமாணிக்கனார். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மா ராசமாணிக்கனார். இவர் தான் மொகஞ்சதாரோ அல்லது சிந்து சமவெளி சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார்? நூலை வந்து ஏற்றிருப்பார். ஓகேங்களா? மா ராசமாணிக்கனார். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம இயல் ஏழு நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம ஏழு எட்டு என்ன பண்ண போகிறோம்? நம்ம வந்து ப்ளஸ் டூ நம்ம முடிச்சுட்டு ரிவிஷன் டெஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கைஸ், வாங்க அடுத்த டெஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நம்ம புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you guys.